Hi my dear friends, welcome and welcome back to the Internet Cafe YouTube channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் நீங்கள் எல்லாருமே எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த ஒரு video simple captcha entry work தான் பார்க்க போகிறோம். Mobile captcha entry, ஓகேங்களா? ஆக்சுவலாக வந்து நீங்கள் லேப்டாப் இருக்கணுங்கிற அவசியம் கிடையாது. மொபைல் ஃபோனை யூஸ் பண்ணி கேப்சா நீங்கள் வந்து டைப் பண்ணுறது மூலியமாக ஒவ்வொரு கேப்சாக்கும் 3 ரூபா வரைக்கும் பே பண்ணுறாங்க. ஒரு நாளைக்கு வந்து அன்லிமிட்டடாக நீங்கள் கேப்சா வந்து டைப் பண்ணி இன்கம் வந்து எடுத்துக்கிற முடியும். இந்த ஆப்பை பற்றி தான் பார்க்க போகிறோம். பார்க்குறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனல் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா இந்த வீடியோக்கு கீழே இருக்கக்கூடிய சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிறத எனபிள் பண்ணிச்சுக்கோங்க. நம்ம சேனல் வந்து போஸ்ட் பண்ணக்கூடிய ஒவ்வொரு வீடியோஸும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். சரி வாங்க நண்பா, டேரெக்டாக வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஆப்போடைய பேர் ரிவார்ட்ஸ். இந்த ரிவார்ட்ஸ் அப்படிங்கிற ஆப்பை யூஸ் பண்ணி தான் இன்றைக்கி நம்ம இன்கம் எடுக்க போகிறோம். எப்படி வந்து ஃபஸ்ட் வந்து ரிஜிஸ்டர் பண்ணணும் அப்படிங்கிறத சொல்லிடுறேன். நீங்கள் இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஃபஸ்ட் லிங்காக பின் பண்ணியிருப்பேன் இந்த வெப்சைட்டோடைய லிங்க்கு. ஃபஸ்ட்டு நீங்கள் இந்த வெப்சைட்டில் ரிஜிஸ்டர் பண்ணதுக்கப்புறம் தான் ஆப்பில் வந்து ஒர்க் பண்ணணும், ஓகேங்களா? அதனால் லிங்கை டச் பண்ணி உள்ளே வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இன்டர்ஃபேஸ் இப்படி தான் இருக்கும். நியூ யூசர் ரிஜிஸ்ட்ரேஷன் இருக்கும். உங்களுடைய மொபைல் நம்பரு, ஒரு பாஸ்வேர்டு வந்து 6 கேரக்டர்லேருந்து 18 கேரக்டர் வரைக்கும் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பாஸ்வேர்டு வந்து க்ரியேட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து இந்த கேப்சா வந்து பிளிங்க் ஆகுது இல்லையா, இதை அப்படியே என்ட்ரு பண்ணிவிட்டு நீங்கள் கொடுத்துருக்க மொபைல் நம்பருக்கு ஓடிபி வந்து வரும். அந்த ஓடிபி வரதுக்கு சென்ட் அப்படிங்கிறத கிளிக் பண்ணி நீங்கள் வந்து வெரிஃபை பண்ணிக்கோங்க. எல்லாமே பண்ணி முடிச்சதுக்கப்புறம் ரிஜிஸ்டர் அப்படிங்கிறத கிளிக் பண்ணிங்க அப்படின்னா கீழே பாட்டமில் வந்து உங்களுக்கு ஒரு APK app வந்து டவுன்லோட் ஆகும். பாட்டமில் டவுன்லோட் அப்படிங்கிறத கிளிக் பண்ணிவிட்டு ஆட்டோமேட்டிக்காக உங்கள் ஃபோனில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஆப்பை வந்து இன்ஸ்டால் பண்ணிச்சுக்கோங்க. ஆப்பை இன்ஸ்டால் பண்ணி ஓப்பன் பண்ணிங்கன்னா இப்படி தான் உங்களுக்கு இன்டர்ஃபேஸ் இருக்கும். இதில் வந்து அக்கௌண்ட் லாகின் இருக்கும். உங்களுடைய மொபைல் நம்பரும் நீங்கள் லாகின் பண்ணியிருக்கக்கூடிய பாஸ்வேர்டும் க்ரியேட் பண்ணிங்க இல்லையா, அந்த பாஸ்வேர்டை என்ட்ரு பண்ணிவிட்டு லாகின் அப்படிங்கிறத கிளிக் பண்ணுங்கள். ஆல்ரெடி என்கிட்ட வந்து அக்கௌண்ட் இருக்குது, அதனால் நான் வந்து டேரெக்டாக லாகின் பண்ணுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா லாகின் பண்ணியாச்சு. உங்களோட இன்டர்ஃபேஸ் வந்து இப்படி தான் இருக்கும், ஓகேங்களா? இந்த இடத்துல உங்களுடைய மைன் அப்படின்னு சொல்கிறது கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களோட இன்டர்ஃபேஸ் இப்படி தான் இருக்கும். உங்களுடைய பேலன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா 0ல் இருக்கும். என்னோட பேலன்ஸ் வந்து 30 ருபீஸ் வந்து இருக்குது, ஓகேங்களா? இது வந்து ஆக்சுவலாக எனக்கு வந்து தெரியாது இந்த ஆப்பை பற்றி. நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் வந்து எனக்கு ஷேர் பண்ணியிருந்தாங்க, இது வந்து நல்லா போயிட்டுருக்கு, நிறைய பேர் இதில் இன்கம் எடுத்துகிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு. அதனால் நான் செக் பண்ணி பார்த்த வரைக்கும் நல்லா ஓகே ஒர்க் அவுட் ஆகுது. பேமெண்ட் ப்ரூஃப்மே வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து சென்ட் பண்ணியிருக்காரு, ஓகேங்களா? நான் அதையுமே உங்களுக்கு எண்டில் காட்டுறேன். இப்போ வந்து ஹோம் அப்படிங்கிற கிளிக் பண்ணுங்கள். இப்போ இதுதான் உங்களுடைய டாஸ்க்கு. பாருங்கள், மேலே பார்த்தீங்கன்னா டெய்லி டாஸ்க்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். இந்த இடத்துல டெய்லி மெம்பர் டாஸ்க்னு சொல்லிட்டு ஹார்ட் இருக்கும். இதில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அப்கிரேட் பண்ணணும், அமௌண்ட் பே பண்ணி நீங்கள் வந்து ஏர்ன் பண்ணணும். ஆனால் நான் உங்களுக்கு இந்த இடத்துல ஃப்ரீயாகவே எந்த ஒரு அமௌண்ட்டும் நீங்கள் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும், ரீசார்ஜ் பண்ணணுங்கிற அவசியம் கிடையாது. யாரையும் ரெஃபர் பண்ணணுங்கிற கட்டாயமே கிடையாது, ஓகேங்களா? அதனால் டெய்லி டாஸ்க் அப்படிங்கிற கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணி இந்த இடத்துல வெரிஃபிகேஷன் கோடு, வெரிஃபிகேஷன் வெப்னு இருக்கு இல்லையா, இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கேப்சா. ஒவ்வொரு கேப்சாக்குமே இவங்க வந்து பார்த்தீங்கன்னா 3 ரூபா, 4 ரூபா, 2 ரூபா, 1 ரூபா 30 பைசா இந்த மாதிரி அமௌண்ட்லாம் வந்து பே பண்ணிட்டு இருக்காங்க. பாருங்கள், அன்லிமிட்டடாக உங்களுக்கு வந்து போயிட்டே இருக்கும், கீழே அப்படியே போயிட்டே இருக்கும். இது எல்லாமே ஒரு நாளைக்கு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பண்ண முடியும். நான் ஆல்ரெடி ஒரு டாஸ்க் வந்து டுடே வந்து பண்ணியிருக்கிறேன். எவ்வளோ டாஸ்க் வந்து நான் பண்ணியிருக்கேங்கிறதையும் உங்களுக்கு வந்து காட்டுறேன், ஓகேங்களா? இப்போ வெரிஃபிகேஷன் கோட் அப்படிங்கிற கிளிக் பண்ணிக்கலாம். இப்போ இந்த இடத்துல வந்து 60 செகண்டுக்குள்ளே நம்ம வந்து பண்ணணும் அப்படிங்கிற சொல்லியிருக்காங்க. இப்போ வந்து நம்மளுக்கு வந்து நம்பர் கவுண்ட் வந்து ஓட ஆரம்பிக்குது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த பிளிங்க் ஆகுது இல்லையா, அதை அப்படியே நம்ம பார்த்து வந்து காப்பி பண்ணணும், அதாவது டைப் பண்ணணும்.
ஓகே, நான் வந்து டைப் பண்ணிட்டேன். ஸோ டைப் பண்ணி சப்மிட் கொடுத்த உடனே நம்மளுக்கு வந்து ஒரு வெரிஃபிகேஷன் கோடு வந்து சக்ஸஸ் ஆயிடுச்சு. அதே மாதிரி இன்னொரு வெரிஃபிகேஷன் கோடையை வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே டைப் பண்ணணும். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து தெரியும், வெரிஃபிகேஷன் கோடு வந்து நம்ம கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா கேப்சா வந்து என்ட்ரி பண்ணி முடிச்சிட்டோம். அந்த இடத்துல கிளைம் இமீடியட்லி லிங்க் இருக்கு இல்லையா, இதை வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ண உடனே அந்த 3 ரூபா அமௌண்ட் எல்லாமே இந்த இடத்துல வந்துடும். நம்ம 13 ருபீஸ் இருந்தது வந்து பார்த்தீங்கன்னா அப்படி வந்து 16 ருபீஸ் வந்து மாறிடுச்சு. ஓகேங்களா? இதே மாதிரி தான் உங்களுடைய அமௌண்ட் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக டாஸ்க் பண்ணி டாஸ்க் பண்ணி நீங்கள் வந்து இன்க்ரீஸ் பண்ணிக்கிற முடியும். இல்லை நல்ல ஒரு இன்கம் ஜென்ரேட் பண்ணலாம். வாரத்துக்கே வந்து எப்படியும் 2000 ரூபா 3000 ரூபாய் இன்கம் எடுக்கலாம். ரொம்ப அதிகமாகலாம் எடுக்க முடியாது. நிறைய பேர் சொல்லிட்டு இருப்பாங்க, ஒரு நாளைக்கு நீங்கள் வந்து அந்த ஆப்பை யூஸ் பண்ணிங்கன்னா 10,000 ரூபாய் எடுக்கலாம், 5000 ரூபாய் எடுக்கலாம். அந்த மாதிரி ஆப்ஸ்லாம் இருக்குது. இந்த இந்தியன் ஃபண்டு, வெல்த் கிளப், இந்த மாதிரி வெப்சைட்லாம் வந்து ஒரு நாளைக்கே வந்து பார்த்தீங்கன்னா 10,000 ரூபாய் நான் எடுத்திருக்கேன். அதனால் உங்களுக்கு நான் சொல்கிறேன். அதனால் கண்ணுக்கு எதிராக நடக்கிறத மட்டும்தான் நம்ம சேனல் வந்து மோஸ்ட்லி சொல்லிட்டு இருக்கிறோம். நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல இன்கமும் எடுத்துகிட்டு இருக்கீங்க. நம்ம சப்ஸ்கிரைபர் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இப்போ இதில் இந்த ஒர்க் மட்டும்தான் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாது. கீழே வந்து இந்த இடத்துல வந்து பவர்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்கும். இதுலேயுமே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பிவி வந்து உங்களுக்கு வந்து குமுலேட்டிவ் ஆகும். அதாவது உங்களுடைய அமௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே குமுலேட்டிவ் ஆகி உங்களுடைய கரண்ட் ரிவார்ட்ஸ் இருக்கும். இதை கூட நீங்கள் அடிக்கடி கிளைம் பண்ணிக்கலாம். இதில் குமுலேட்டிவ் ரிவார்ட்ஸ் அமௌண்ட் இருக்கு, அந்த ரெக்கார்ட் அப்படின்னு சொல்கிற ஆப்ஷன் இருக்கும். இதை கிளிக் பண்ணிவிட்டு உங்களுடைய கம்ப்யூட்டிங் பவர் எவ்வளோ இருக்குது, உங்களோட டாஸ்க் நீங்கள் எவ்வளோ பண்ணியிருக்கீங்க, இதெல்லாமே நான் வந்து டாஸ்க் பண்ணுறது, என்னுடைய அமௌண்ட் வந்தது போனது, கமிஷன் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ வந்திருக்குன்னு சொல்லிட்டு ஆக்டிவிட்டிஸ் எல்லாமே இருக்கும். இந்த ஆப்பை ரெகுலராக ஆக்டிவிட்டிஸ் இன்க்ரீஸ் பண்ணவங்க மட்டும்தான் இந்த பேமெண்ட் எடுக்கிறாங்க. இப்போ நம்ம சப்ஸ்கிரைபர் மோஸ்ட்லி 7 பீப்புள்ஸ் வந்து இருக்கிறாங்க. நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்களேன். நிறைய பேர் என்கிட்ட வந்து கமெண்ட்டில் போடுவாங்க, இந்த ஆப் வந்து ஒர்க் ஆகலை, இது வந்து வேஸ்ட்டு, நீங்கள் வந்து பொய்யா சொல்கிறீங்கன்னு. Not activity, not active, not active கிட்டத்தட்ட எத்தனை பேர் இருக்காங்கன்னு பாருங்கள். இவங்க எல்லாருமே பண்ணக்கூடிய வேலை என்ன தெரியுங்களா உங்களுக்கு? ஒரே ஒரு நாள் மட்டும் ஆப் இன்ஸ்டால் பண்ணிடுறது, ஒர்க் பண்ணி பார்க்குறது, காசு வரலையா அடுத்த நாள் வந்து கமாண்டில் போடுறது, இது வந்து வேஸ்ட்டு. அப்போது நீங்களே கவனிக்கணும், ஒரே ஒரு நாள்லேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கொய்யா மரம் வச்சோம் அப்படின்னா காய்ச்சி பழம் வந்துருமா? கொஞ்சம் கொஞ்சமாக தானே வந்து தண்ணி ஊற்றி அதுக்கேற்ற மாதிரி ஒரு இது போட்டு நம்ம வந்து எப்படியும் ஒரு 6 மாதம் ஒரு வருஷம் நாள் ஆகும். அதே மாதிரி தான் டெய்லி வேலை பண்ணக்கூடிய வேலைக்கு உங்களுக்கு இன்கம் கரெக்டாக பேமெண்ட் வரக்கூடிய ஆப்பு வெப்சைட்டை மட்டும்தான் நம்ம சேனலில் போட்டுட்ருக்குறோம். சில பேர் இந்த மாதிரி நெகட்டிவாக கமெண்ட் பண்ணுறவங்களும் இருக்க தான் செய்கிறாங்க. அதெல்லாம் நம்ம பார்த்துக்கிட்டு இருந்தோம் அப்படின்னா நம்ம வந்து பார்த்தீங்கன்னா என்னை நம்பி வந்திருக்கவங்களை வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ஜெயிக்க வைக்க முடியாது, இன்கம் எடுக்க வைக்க முடியாது. ஓகேங்களா? அதனால் கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா என் சைட்லேருந்து வந்திருக்கக்கூடிய அப்டேட்ஸ் எல்லாமே உங்களுக்கு கண்டிப்பாக கொடுப்பேன். நல்ல ஒரு இன்கம் வந்து பார்த்தீங்கன்னா எடுக்கக்கூடிய அளவுக்கு ஆன்லைனில் ஒரு கரியர் ஸ்டார்ட் பண்ணுற அளவுக்கு நம்ம சப்ஸ்கிரைபருக்கு வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஆஃபர்ஸ் எல்லாமே கொடுத்துட்டு தான் இருக்கும். ஓகேங்களா? ஸோ அதனால் அடுத்தடுத்த அப்டேட்ஸ்லாம் ஃபியூச்சரில் நிறைய ஆப்ஸ் அண்ட் வெப்சைட்லாம் உங்களுக்கு வந்து வச்சிருக்கிறேன். நிறைய பெண்டிங் வீடியோஸ் இருக்குது. என்னால் வந்து டைமிங் பத்தலை வீடியோஸ் அப்லோட் பண்ணுறதுக்கு. கண்டிப்பாக ஒரு நாளைக்கு 3 வீடியோஸ்லாம் அப்லோட் பண்ணுறதுக்கு நான் வந்து ட்ரை பண்ணுறேன். ஓகேங்களா? இப்போ இதில் வந்து மற்ற ஒர்க் வந்து எப்படி இருக்கும் அப்படின்னா வேறு ஒன்றும் கிடையாது. இந்த ப்ரொமோஷன் சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். இதை கிளிக் பண்ணிவிட்டு இந்த கோடை காப்பி பண்ணி உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு, உங்களுடைய மற்றவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஷேர் பண்ணுறது மூலியமாக அவங்க உங்கள் ஆப் மூலியமாக ரெஜிஸ்டர் பண்ணுறவங்களுக்கு இன்கம் வரும். அது வந்து எல்லாருக்குமே தெரிஞ்சது தான். அதை தாண்டி உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அமௌண்ட் வந்து விட்ரால் பண்ணணும் அப்படின்னா இந்த இடத்துல மேலே பாருங்கள், விட்ரால்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்கும். இதில் ப்ளீஸ் பைண்டிங் இந்த இடத்துல கொடுத்துருக்காங்க பாருங்கள், please bind the withdrawal amount first. அதாவது நீங்கள் விட்ரால் பண்ணுறதுக்கு முன்னாடி உங்களுடைய பேங்க் இன்ஃபர்மேஷனை ஃபில் பண்ண சொல்கிறாங்க. அந்த இடத்துல கன்ஃபார்ம் அப்படிங்கிறத கிளிக் பண்ணுங்கள்.
பேங்க் இன்ஃபர்மேஷனை கொஞ்சம் கரெக்டாக பண்ணுங்கள். ஏன்னா அமௌண்ட் பேமெண்ட் வரக்கூடிய இடத்துல கரெக்டாக நம்ம பண்ணணும். உங்களுடைய பேங்க் அக்கௌண்ட், அதை எந்த பேங்க்ல வந்து அக்கௌண்ட் வச்சிருக்கீங்களோ அந்த பேங்க் நம்பர், பேங்க் பேர் வந்து என்ட்ரு பண்ணிடுங்க பேங்க்ஸில். அதுக்கப்புறம் உங்களுடைய அக்கௌண்ட் நம்பரு, அதுக்கப்புறம் IFSC கோடு, இதை மூணையும் மட்டும் என்ட்ரு பண்ணிடுங்க. ஓகேங்களா? என்ட்ரு பண்ணி முடிச்சதுக்கப்புறம் சேவ் அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துல சப்மிஷன் இருக்கும் பாருங்கள். இதை கிளிக் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து சேவ் பண்ணிக்கோங்க. IFSC கோடு உங்களுக்கு தெரியல அப்படின்னா நீங்கள் வந்து அதோட சர்ச் பண்ணி கூட பார்த்துட்டு இந்த இடத்துல போட்டுக்கலாம். பேங்க் பாஸ்புக் எடுத்து தெளிவாக வந்து டைப் பண்ணுங்கள். ஒரு நம்பர் மிஸ்டேக் ஆனாலும் உங்களுடைய அமௌண்ட் வந்து வராமல் போயிடும். நீங்கள் அதில் ஏர்ன் பண்ணக்கூடிய அமௌண்ட் வந்து வேஸ்ட் பண்ணிடுவீங்க. ஓகேங்களா? அப்போ இது எல்லாமே ஃபில் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் இந்த இடத்துல my account அப்படிங்கிற கிளிக் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அவ்வளோதான். இப்போ இதில் மினிமம் நீங்கள் வந்து பே அவுட் எடுக்கணும் அப்படின்னா மினிமம் நீங்கள் வந்து ஒரு 300 ரூபா இருந்துச்சு அப்படின்னா போதும். இந்த இடத்துல பாருங்கள், 300 ரூபா இருந்துச்சு அப்படின்னா பேமெண்ட் வந்து சீக்கிரமே வந்து எடுத்துடலாம். நான் நம்ம சேனலில் வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு விஷயம் வச்சிருக்கிறேன், இன்னொரு பிளான் பண்ணியிருக்கிறேன். Internet Cafe ஷார்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இன்னொரு யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறேன். அதில் வந்து இந்த வெப்சைட் ஆப்பில் வந்து எந்தெந்த அமௌண்ட்டை நான் பர்சனலாக எடுத்துக்கிறோம், பேமெண்ட் ப்ரூஃப் மட்டும் அந்த சேனலில் வந்து போட போகிறேன். ஸோ அதுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஆதரவு கொடுங்க. அதுக்கான லிங்க்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோக்கு கீழே கூட ஆட் பண்ணுறேன். Internet Cafe அப்படிங்கிற ஷார்ட் அப்படிங்கிற வீடியோ சேனல் வந்து பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்னொரு 2 டேஸில் நான் வந்து பார்த்தீங்கன்னா அமௌண்ட் வந்து வந்ததுக்கப்புறம் லைவ் அவங்களுக்கு வந்து பேமெண்ட் ப்ரூஃப் வந்து வீடியோவாக ரெடி பண்ணி நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். இப்போ நம்ம சப்ஸ்கிரைபர் பேமெண்ட் ப்ரூஃப் வந்து நான் பார்த்தீங்கன்னா நான் வந்து உங்களுக்கு வந்து காட்டுறேன். இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சப்ஸ்கிரைபர் எனக்கு வந்து அனுப்பிச்சி வச்சிருந்த பேமெண்ட் ப்ரூஃபு. 990 ரூபா ஒன்று, 2000 ரூபா ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா பேமெண்ட் வந்து கொடுத்து விட்ரால் பண்ணி எடுத்துருக்காங்க. ஓகேங்களா? இதை பார்த்துட்டு நான் வந்து ஒன்ஸ் வந்து வெரிஃபை பண்ணேன். நிறைய யூடியூபர்ஸ் தான் அதை போட்டிருக்காங்க. நானும் வந்து பார்த்தீங்கன்னா கூகுள் பண்ணி பார்த்தேன். ஓரளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்லா இருக்குது. ஆனால் அது வந்து லாங் டைமாக போகுமான்னு தான் தெரியல. ஓகேங்களா? இந்த மாதிரி ஆப்ஸ்லாம் வந்து லாங் டைமாக போகிறது ரொம்ப கஷ்டம் தான். இப்போவே கிடைக்கக்கூடிய நேரத்தை யூஸ் பண்ணி இன்கம் வந்து எடுத்துக்கோங்க. நான் உங்களுக்கு டெய்லி ரெகுலராக ஒரு பழமொழி சொல்லுவேன், காற்றுல போதே துற்றிக்கொள். ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்குது அப்படின்னா அதை அப்போவே நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கிறணும். அது வந்து எவ்வளோ லாங் டைம் போகுமான்னு சொல்லிட்டுலாம் நம்மளுக்கு வந்து தெரியாது. ஆனால் கண்டிப்பாக லாங் டைம் போகக்கூடிய வெப்சைட் எல்லாமே நான் உங்களுக்கு வந்து சொல்லிடுவேன். வீடியோலையே தம்ப்நெயிலில் இருக்கும், டைட்டில் எல்லாமே லாங் டைம் ரன் ஆகுதுன்னு சொல்லிடுவேன். பட் எவ்வளோ சீக்கிரம் நீங்கள் வந்து பண்ணுறீங்களோ அவ்வளோ சீக்கிரம் பண்ணுங்கள். நல்ல ஒரு இன்கம் வந்து ஜென்ரேட் பண்ணுங்கள். நீங்கள் எவ்வளோ வந்து இன்கம் எடுத்திருக்கீங்கிறத என்கிட்ட கண்டிப்பாக வந்து என்னோட டெலிகிராமில், இன்ஸ்டாகிராம் வந்து மெசேஜ் போடுங்க. உங்களுக்கான பேமெண்ட் ப்ரூஃப் எல்லாமே இந்த ஆன்லைன் மாஸ்டர் கிளாஸ், இந்த இன்ஸ்டாகிராம் சாரி இந்த Internet Cafe ஃபேமிலி அப்படிங்கிற இந்த டெலிகிராம் சேனலில் உங்களுக்கு வந்து உங்களுடைய பேர் போட்டு நான் வந்து போஸ்ட் போடுவேன். அதில் நிறைய பேர் பார்த்துட்டு அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்பிக்கை இருந்துச்சு அப்படின்னா அவங்களும் பண்ணுவாங்க. ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான ஒரு Work from Home opportunity, ஒரு இன்கம் ஆப்பர்ச்சுனிட்டி சந்திக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் கூடி பெல் பட்டனை கிளிக் பண்ணி எனபிள் பண்ணிச்சுக்கோங்க. நம்மளுடைய ஃபியூச்சர் அப்டேட்ஸ் எல்லாமே உங்களுக்கு மிஸ் பண்ணாமல் கிடைக்கும். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி சந்திக்கலாம் நண்பா.